எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. எல்லா செல்வங்களையும் பராசக்தி அபிராமி எல்லோருக்கும் தந்தருள வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயம் நடப்பதற்கு ஒரே ஒரு சக்தி நமக்கு தேவை. ஒரு சக்தி, ஒரு பவர். அந்த பவர் இருந்ததுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். அதே துஷ்ட சக்தியாக இருந்தால் ஒரு விஷயத்தை நம்மளால் செயல்படுத்தவே முடியாது. அதே நமக்கு இஷ்ட சக்தியாக இருந்தால் அந்த விஷயத்தை செயல்படுத்த முடியும். இப்போ உதாரணம், ஏதாவது ஒரு வார்த்தையை அம்மா சொன்னால் நமக்கு ரொம்ப கோபமாக இருக்கும், அப்பா சொன்னால் ஆறுதலாக இருக்கும், நண்பர்கள் சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே ஒரு வார்த்தை அம்மா சொன்னால் சூப்பராக இருக்கும், நண்பர்கள் சொன்னால் பிடிக்காது, அப்பா சொன்னால் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் வார்த்தை ஒன்று தான், அது யாருக்கிட்டேருந்து வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதே என்னென்னா, ஏதோ ஒரு பவர், ஏதோ ஒரு சக்தி அந்த நேரத்தில் நம்மளை லைஃப்பை மாற்றி விட்டுரும். காலையில் பொழுது முடிஞ்சு எழுந்திருக்கிறோம், விடியுது. நிறைய பேரோட வாழ்க்கை விடியாமல் கூட போகும். என்னன்னு கேட்டால், நல்லா தான் சார் நினச்சேன், நல்லது தான் சார் நினச்சேன், நான் இது மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு ஈவினிங் சொல்லுவாங்க. நான் சாதாரணமாக தான் சார் இந்த ஃபோனில் பேசினேன், சாதாரணமாக தான் சார் இந்த எஸ்எம்எஸ் அனுப்பினேன், சாதாரணமாக தான் சார் நான் வந்து இந்த விஷயத்தை பார்த்தேன், சாதாரணமாக தான் சார் நான் நடந்தேன், இப்படி போகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்வாங்க. அப்போ நமக்கு சரின்னு பட்டது யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு தவறுன்னு பட்டிருக்கு, அதனால் பிரச்சனை பெருசாக இருக்குது. அப்புறமா அவங்க தவறுன்னு பட்டதுனால நம்ம அதை திருப்பி யோசித்து பார்க்கும்போது செஞ்சிருக்கக்கூடாது, இது என் மேலே தான் மிஸ்டேக்கு அப்படின்னு நம்ம மனசே திருப்பி ஒரு ரவுண்டு நம்மள்கிட்ட சொல்லும். இது மாதிரி ஏன் நமக்கு பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் ஆகுது, நல்ல மனிதர்களை இழக்கிறோம், நமக்கு நடக்கிற ஏன் விஷயங்களுக்கு நாமே ஜபாத் வேற ஆகிறோம், பொறுப்பாகிறோம். ஆனால் எடுத்த உடனே அது நம்மளுக்கு தான் நாம் பொறுப்புன்னு நமக்கு தோணாது, எல்லாமே சரியாக பட்டிருக்கும், பிறகுதான் அது பொறுப்பாக இருக்கும். இது எப்படி? நாம் தான் ஒரே ஆள் தானே, நம்ம என்ன டபுள் கேரக்டராக நடிக்கிறோம்? நம்ம ஒரு படத்துலலாம் நடிக்கிற மாதிரி டபுள் ஆக்ஷன் அதெல்லாம் இல்லையே. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறோம், கரெக்டாக இருக்குது. அதே இன்னொரு விஷயத்தை ஏற்றுக்க முடியல இன்னொரு நேரத்தில், அப்புறம் திருப்பி நமக்குள்ளே நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இப்படியே பல பிரச்சனைகளை சந்தித்து பல விஷயங்களை இழந்து நல்ல நேரத்தில் கை கூடுற நேரத்தில் வார்த்தையை விட்டு வகையாக சிக்கினவங்க எத்தனை பேர் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணியிருக்கிறோம்.
உடனே நம்ம என்ன பண்ணுவோம், என்ன ஆச்சுன்னே தெரியல சார், இனிமேல் இந்த பொழப்பே வேணாம். தொழிலை வெறுக்கிறவங்க உண்டு, குடும்பத்தை வெறுக்கிறவங்க உண்டு, தன்னை அனாதை போல் பாவித்து கொள்ளக்கூடியவர்களும் உண்டு. இனிமே இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த உதவியுமே செய்யக்கூடாது, நான் இப்படி நினச்சி அதை செய்யலை அப்படின்னு நம்மளை நாமளே திட்டமிடுறதுன்னு கூட தெரியாமல் குழம்பி நிற்போம். இதுக்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான், ஏதோ ஒரு சக்தி, கிரகத்துடைய தன்மை நம்மளை மாற்றுது. அப்படி எந்த கிரகம் நமக்கு சாதகமாக இருந்தால், எந்தெந்த கிரகம் சாதகமாக இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும், எந்தெந்த கிரகம் சாதகமாக இல்லைன்னா நாம் வாயை பொத்தின்னு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கணும். எந்த கிரகம் சாதகமாக இருந்தால் நாம் பேசுகிறதெல்லாம் ஓகே ஆகும், எந்த கிரகம் சாதகமாக இல்லைன்னா நம்ம பேசுகிறதெல்லாம் ஆப்போசிட் ஆகும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரக மாற்றங்கள் ஏற்படும். நல்லா கவனிங்க. அடுத்தது அதுக்கு என்ன பரிகாரம் பார்க்கலாமா? வாங்க. துரிதமாக ஒரு விஷயம் நடக்கணும், இல்லை ரொம்ப ஸ்லோவாக நடக்கணும், எனக்கு அது முக்கியம் இல்லை, காரியத்தில் வெற்றி நடக்கணும். இப்படி நினைக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். நான் யாருக்கிட்ட போய் நிற்கணுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, யாருக்கிட்ட வேணாலும் நான் பேச தயாராக இருக்கிறேன். ஆனால் பேசுனா அவன் எனக்கு சப்போர்ட்டாக பேசணும், பேசுனா அந்த காரியம் நடக்கணும். இந்த உலகத்தில் எதிரிங்கிறத நான் உண்டாக்குறதே கிடையாது. அவன் வேணால் என்னை எதிரியாக உண்டாக்கிப்பான், நான் அவனை எதிரியாகவே நினைக்கிறது இல்லை. எனக்கு காரியம் நடக்கணும். அப்படி நினைக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய கொள்கைக்கு எவனாவது இடைஞ்சலாக இருந்தால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் எதிர்க்கிறதுல நான் தான் முதலிடம். அந்த கொள்கையை அவனால் நான் முறியடிக்கவே மாட்டேன். இப்படி ஒரு ஆளுமை திறமை கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு ஆப்போசிட்டிங்காக இருக்கிறது ஒரு 3 நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரக்காரர்கள்ட்ட மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம், சிரமம், நஷ்டம்லாம் இந்த 3 நட்சத்திரத்தால் வரும். மிதுன ராசிக்கு ஒத்துப்போகாத ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க கவனமாக இருக்கணும். அந்த நட்சத்திரக்காரர்களோட கவனமாக இருக்கணும். அந்த நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு எந்த பிளான் போட்டாலும் 1க்கு 10 தடவை யோசனை பண்ணி போடணும். ஏன்னா நல்ல நட்சத்திரங்கள் தான் எல்லாமே. ஆனால் அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம காலை வச்சிட்டோம்னா அது நடந்தே தீரும், பின்வாங்க முடியாது. ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறோம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், அந்த நட்சத்திரம் வருது, அன்னைக்கு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் அந்த பிஸ்னஸ்லேருந்து கொஞ்சம் பேக்கில் வந்துக்கலாம், நம்மளால் முடியல, நம்ம நட்டம் அடைஞ்சிட்டோம், நட்டம் அடைய போகிறோம்னு நினச்சி கூட வெளியில் வர முடியாது. நட்டத்தை விட்டு ஆரம்பிச்சுட்டு தான் அது வெளியில் விடும். ஸோ அப்போ மிதுன ராசிக்காரர்கள் ஒரு 3 நட்சத்திரத்தில் இவ்வளோக்கு ஹேண்டில் பண்ணணும். அந்த 3 நட்சத்திர நபர்களோட பேசும்போதும் கவனமாக இருக்கணும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஆராயணும்.
அந்த அவங்களுடைய தசாபத்தி ஒரு கூட்டணியே வைக்கிறீங்கன்னா ஒரு ப்ரொடியூசர் இருப்பார், ஒரு நடிகர் இருப்பார். அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த நடிகருக்கும் ஒத்து போகாது, அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த டைரக்டருக்கும் ஒத்து போகாது, அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த அந்த டீமுக்கும் சில பேருக்கு ஒத்து போகாது, அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும். என்னடா காரணம் அப்படின்னா இந்த நட்சத்திரம் அங்கே இருக்கும். அப்போ மிதுன ராசிக்காரர்கள் பரபரப்பாக ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த 3 நட்சத்திரக்காரங்கள்ட்ட போய் நிற்கும் போது அது நமக்கு ஆபத்தாக தான் போய் நிற்குமே தவிர அது நமக்கு லாபத்தை கொடுக்காது. எந்த பக்கம் போனாலும் இந்த பக்கம் அடிக்கும். இந்த நட்சத்திரத்தில் ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் இழுத்துக்கினே கிடக்கும். நம்ம புத்தியே நமக்கு மாறி வேலை செய்யும். அன்னைக்கு யோசித்தேன் சார், ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை மாறிட்டு சார், என்ன பண்ணுறது தெரியல சார். நான் உடனே கேட்பேன், என் தம்பி நீ இந்த நட்சத்திரத்தில் இந்த காரியத்தை ஆரம்பிச்சியா அப்படின்னு. ஆமாம் சார். அட ஏன்பா நீ வேறு, இந்த நட்சத்திரத்தை ஆரம்பித்தா அப்படி தான் இருக்கும், உனக்கு எல்லாமே அது பாசிட்டிவாகவே காட்டும்பா, உள்ளே போனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு. 4 மாதம் ஒரு குழந்தை கன்சீவ் ஆகிடுச்சு. ஒரு தாய், பெத்த தாய் 4 மாதமாக வந்து குழந்தை இருக்குது குழந்தை இருக்குன்னே நம்பிட்டு வரான். 5வது மாதம் போய் செக் பண்ணுறா, குழந்தை இல்லை, குழந்தை இல்லைங்க அப்படிங்கிறாங்க. எப்படி இருக்கும் அவளுடைய மனசு, எப்படி இருக்கும்? அவள் வந்து அந்த செக் பண்ணி அதை பார்த்த நட்சத்திரம் அந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம். அரண்டு போயிட்டோம். நான் அனுபவ உண்மைகள் இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணி நட்டமானவங்க, ஒரு நோ பார்க்கிங்னு போட்டிருக்கு, அங்கே கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டிட்டு போலீஸ்கார் வந்து ஃபைன் போட்டாருன்னா என்ன அர்த்தம்? நோ என்ட்ரின்னு போட்டிருக்கு, அங்கே போய் வண்டியை விட்டுட்டு நேராக போய் அதில் போய் வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? தப்பு நம்ம மேலே இருக்குது. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் இந்த இடத்துல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதன் எந்த அளவுக்கு சகாயப்படுத்துவார், புதன்கிழமை சகாயமாக்கும். ஒரு விஷயத்தை புதன்கிழமையில செய்யுங்க, ரொம்ப பெஸ்ட்டாக எடுக்கலாம். ஒரு விஷயம் புதன்கிழமையில், ஆனால் திங்கக்கிழமை செய்யும் போது பார்த்து செய்யுங்க. புதன்கிழமையில செய்யும்போது திங்கக்கிழமையில பார்த்து செய்யுங்க, வெள்ளிக்கிழமையில பார்த்து செய்யுங்க. வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் ஒரு விஷயத்தை பார்த்து செய்யுங்க. அதில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யும்போது இன்னும் எச்சரிக்கையாகவே செய்யுங்க. பணம் உங்களுக்கு எப்படி விரயமாகும்? அப்போ விரயம் தவிர்க்கணும்னா வெள்ளிக்கிழமையை நீங்கள் தவிர்த்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 3 நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த நட்சத்திரக்காரர்களோட பேசும்போது ஆர்கியூமெண்ட்டில் தான் போய் முடியும். முதல்ல ஒத்துப்பாங்க, கடைசியில் நம்மளை வச்சு செஞ்சுருவாங்க. நம்மளால் விலகவும் முடியாது, சேத்துல காலை விட்ட மாதிரி.
சேத்துல காலை எடுக்க முடியாது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களோடு நீங்கள் பழகும்போது இல்லை அன்றைய தேதியில் ஒப்பந்தம் போடும்போது வாலண்டியராக பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா திறமைகளையும் அவங்கள்ட்ட ஒப்படைக்கிற மாதிரி ஆகிடும். கேட்ட நட்சத்திரக்காரர்களோட பழகும்போது அன்றைய தேதியில் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது ஆர்கியூமெண்ட்டுனாலே நமக்கு பாதி லாஸ் ஆகிடும். கத்தி கத்தி தொண்டை தான் சார் போச்சுன்னு சொல்லுவாங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களோடு பேசும்போது ஏன்டா இவனோட கட்டின்னு அழறோம் அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஏன்னா இந்த 3 நட்சத்திரங்களும் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்மளை வந்து வச்சு கொள்ளும். அப்போ இந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கும் போதும் அந்த நட்சத்திரத்தை பற்றி யோசிக்கும் போது கவனமாக இருங்க. நமக்கு வந்து ஒரு பலம் ஏற்படுத்தணும், ஒரு விஷயம் பலம் ஏற்படுத்தணும். அதே நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா டக்குன்னு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் அதனால தான் சொல்லுவேன், இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைரெக்டாக நடராஜரை போய் தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு. நடராஜரை தரிசனம் பண்ண தரிசனம் பண்ண உங்கள் வாழ்க்கையே மாறும். நடராஜரோட ரொம்ப பின்னி பிணையணும், சிவனோடு இறங்கணும். 5 சபை இருக்குது நடராஜருக்கு. இந்த 5 சபையை நீங்கள் பார்க்கணும். திருச்சபை 5 சபை, பொற்சபை. இந்த பொற்சபையை 5 சபையை போய் பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய பெரிய மாற்றத்தை இந்த பொற்சபையை போய் பார்க்கறதுனால நடராஜ பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். அதே மாதிரி விஷ்ணுவை வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் திவ்ய ஸ்தலங்களை போய் பார்க்க வேணும். எத்தனை ஸ்தலத்தை உங்கள் ஆயுளில் பார்க்க முடியுமோ பாருங்கள். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த சுவாமி அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த நட்சத்திரம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்கிறத அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். எந்த நட்சத்திரம் உங்களுக்கு ரொம்ப ஒத்து போகும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன். எந்த நட்சத்திரம் ஒத்து போகாதுங்கிறத இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது நம்மளை குழப்பி விட்டுருவாங்க. தனித்தனியாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த காலகட்டத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டால் விதியை வெல்ல முடியும், சிக்கிக்காமல் இருப்போம். அவ்வளோதான், நல்லது நடக்கும். நடராஜரை வழிபாடு பண்ணுங்க. சபை, பொற்சபை வழிபாடு பண்ணுங்க. போயிட்டு வாங்க. 5 சபையை போய் பார்த்துட்டு வந்துருங்க. நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.